அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய வீடு மனை எப்படி அமையும், அது நம்ம ஜாதகத்திலே இருக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த ஜாதக இதில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வீடு மனையும் நான்காம் இடத்து ராகு கேது தொடர்பும் அப்படிங்கிறது தான் நம்மளோட தலைப்பு. வீடு அமைய மனை அமையிறதுல நிறைய விஷயங்கள் வந்து பொருந்திருந்தாலும் நம்ம வந்து ஒரு சின்ன பகுதியான இந்த ராகு கேது தொடர்பு மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான்காம் இடத்தோடையோ நான்காம் இடத்து அதிபதியோடு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது தொடர்பு இருக்கும்போது, அதாவது நா நான்காம் இடத்துல ராகு கேது இருந்தாலோ நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து அந்த அதிபதியோடு உங்களுக்கு வந்து ராகு கேது இருந்தாலும் பார்த்திங்கன்னா நமக்கு அமையக்கூடிய வீடு மனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகலம் ரொம்ப கம்மியாகவும் ரொம்ப நீளமாக ஒரு வால் போல் ஒரு அமைப்பில் தான் வந்து பெரும்பகுதி ஜாதகத்துக்கு அமையுது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகர் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரிவுபடுத்தி பக்கத்தில் ஒரு மனையை வாங்கி விரிவுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து இறுதி வரையும் முடியாது. அந்த ம இயல்பாகவே நமக்கு வந்து நீளமாக வால் போல் ஒரு மனை தான் அமையணுங்கிற மாதிரி அமைப்பு பொதுவாக அந்த மாதிரி ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கும். இதுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிவர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா மதிலில் மதில் சுவரில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை பார்த்த மாதிரிக்கே வச்சு மதில் பிள்ளையார் வழிபாடு பண்ணுறது இந்த மனைக்கு வந்து ஒரு தோஷ நிவர்த்தியாக வந்து தொன்று தொட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு தோஷ நிவர்த்தியாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டும்போது பார்த்திங்கன்னா அம்மா அம்மா வழி சொந்த பந்தத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, ஆரோக்கிய தொந்தரவுகள் இதை நம்ம அனுபவிக்கிறது நிறைய பார்க்க முடியுது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி நான்காம் இடத்துல ராகு கேது தொடர்பு உள்ளவங்க பொதுவாக வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த தாயாரோட உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அவங்களுக்கு சாதாரண ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் ஒரு செக்கப் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. தாய் வழி உறவில் நிறைய கருத்து வேறுபாடு, இதனால கொஞ்சம் பிரிவு, அந்த நேரத்தில் சில சங்கடங்களை அனுபவித்து தான் அந்த வீடு கட்டி முடியறதுக்குள்ளே சில தாய் வழி உறவில் நிறைய சங்கடங்களை அனுபவித்து தான் அதுலேருந்து வெளியில் வர்றதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். தாயோட ஆரோக்கியத்துலேயும் பெரிய அக்கறை எடுத்து தான் அந்த வீடு கட்டுறங்கிற மாதிரி அமைப்பு வந்துடும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணோன்னே இந்த மாதிரி வேறு பிரச்சனைகள்லாம் இது எல்லாமே சால்வ் ஆகிடும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். அந்த வீடு கட்டும்போது மட்டும் இந்த ப்ராப்ளம்ங்கிறது இயல்பாகவே இருக்கும். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுங்கிறது நாலாம் இடத்து தொடர்பு கொள்ளும்போது ஜடக்காரத்துவமான வீட்டை கொடுத்துட்டு உயிர்காரத்துவமான அம்மாவை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி அமைப்பை நம்ம வந்து பார்க்குறோம். அதனால தான் அம்மாவுக்கு ஆரோக்கிய தொந்தரவுங்கிறது இருக்கும். குறிப்பாக ஜாதகருக்கே இதயம் சம்மந்தமான ப்ராப்ளம், வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதயம் சம்மந்தமான உள்ள பிரச்சனைகள், அதனால கொஞ்சம் சிகிச்சைக்கு போகிற அமைப்பு இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். ரா நான்காம் இடத்துல ராகு கேது உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். நான்காம் இடத்துல சுபகிரகங்கள்லாம் இருக்கும்போது பார்க்கும்போது இந்த பிரச்சனைகளும் பெரும்பாலும் வர்றது கிடையாது. அதனால் வந்து இந்த ராகு கேது உள்ளவங்க மட்டும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அந்த மனை வந்து உங்களுக்கு கொஞ்சம் நீளமாக அகலம் கம்மியாக வால் போல் அமைப்பில் தான் அமையும். இதில் ஒன்றும் தோஷம் நமக்கு சரியில்லை மனை அப்படின்லாம் நீ நினைக்க வேண்டாம். உங்கள் ஜாதகப்படி இல்லவே அப்படி தான் இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து தடை எதுவுமே இருக்காது உங்கள் வாழ்க்கையில். உங்களுக்கு அந்த மனை தான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஜாதகத்துலேயே இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி